முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் பர்ஃபார்மர், பாட்டம் பர்ஃபார்மர்ஸை ரிமூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி பீப்புளா வந்து வாலண்டியரா போயிட்டு இருந்தாங்க. இந்த தடவை என்ன ட்விஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதாவது ஒரு ரெவென்யூ ஏர்னிங் பில்லபிள் ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ப்ராஜெக்ட்ல இருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கால வந்து இப்போ ஒரு ரெசெஷன் மாதிரி வருது, அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ப்ராஜெக்ட் கிடைக்காம இருந்ததுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா பெஞ்சுக்கு வருவீங்க. நீங்க பெஞ்சுக்கு வந்தீங்கன்னா ஒரு 35 டேஸ் 40 டேஸ்க்கு உங்களை அடுத்த ப்ராஜெக்ட்ல எங்களால டெப்ளாய் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களை வாலண்டியரா ரிசைன் பண்ண சொல்றாங்க. ஸோ அது வந்து நீங்க 2 இயர்ஸா இருக்கலாம், 3 இயர்ஸா இருக்கலாம், 4 இயர்ஸா இருக்கலாம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் வேலை இருந்தா காசு. ஒரு 35 நாள் 45 நாள் நீங்க பெஞ்சுக்கு வந்துட்டீங்கன்னா வெளில போயிடும். இதனுடைய இம்பாக்ட் எனக்கு தெரிஞ்சு ஆன் சைட்ல நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆன் சைட்ல ஒரு 4 பேரை ரிமூவ் பண்ணா நீங்க ஆஃப் ஷோர்ல வந்து ஒரு 10 பேர் கூட வேலைக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நான் ஆன் சைட்டுங்கிறது வந்து என்ன சொல்லணும்னா ஒரு அமெரிக்காலேயோ இல்ல ஒரு ஆஸ்திரேலியா, ஏன்னா அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு பாத்தீங்கன்னா காஸ்ட் டு the company வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வந்து குளோபல் லெவல் இம்பாக்ட் ஆகும். இந்த 12,000 சொல்லியிருக்காங்களே தவிர இன் ரியாலிட்டி, அதாவது இந்த ஒரு 3 மாசத்துல 12,000 இருக்கும். ஆனா இயர் எண்ட்ல பார்க்கும்போது அதனுடைய நம்பர்ஸ் வந்து கூட இருக்கும். ஆனா அதே டைம்ல அவங்க வந்து அதை ரீப்ளேஸ் பண்றது வந்து ஜென்ரலா ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்ட் சொல்றேன், பெட்டர், சீப்பர் அண்ட் ஃபாஸ்டர்னு சொல்லுவோம். ஸோ ஒரு யங்ஸ்டரை வச்சு ஒரு காலேஜ் ஹையர் நிறைய கொண்டு வந்தாங்கன்னா நெட் அடிஷனா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது மார்ச் 2026ல நெட் எம்ப்ளாயி கவுண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். But that will be through ட்ரைனிஸா இருக்கும்.